ஒரே வெயிலா இருக்குல்ல? 41C இந்த பக்கம் வருமா?
ஆமா, 41C. அதுக்கு நின்னுதான் எனக்கு தாடியே முளைச்சு போச்சு.
என்ன சார் தேடுறீங்க?
என் பிரீஃப் கேஸ் வச்சிருந்த காணோம்.
Brief கேஸா? இங்கதான் வச்சீங்கன்னா அதுக்குள்ள எப்படி மாயமா மறைஞ்சிருக்கும்?
தெரியலையே.
ஒருவேளை நீங்க கையில எடுத்துட்டு வரலையா?
ஹோட்டல்ல காபி சாப்பிட்டேன், அங்க விட்டுருப்பேனா?
Correct sir.
ஐயோ, அதுல பணம் இருக்கியா?
சரியான பிரேக்கு சார் நீங்க. சீக்கிரம் போங்க, இப்பெல்லாம் திருட்டு பசங்க ஜாஸ்தி.
என்ன சார் தேடுறீங்க?
சூட் கேஸ் எங்க வச்சேன் சார், காணோம்.
சூட் கேஸ் கொண்டுட்டு வந்தீங்களா?
சத்தியமா கொண்டு வந்தேன் சார்.
எங்க ஒண்ணு கொண்டுட்டு வந்த மாதிரி தெரியலையே.
என்ன நைனா, யாருகிட்ட டபாய்க்கிற?
என்ன நைனா, யாருகிட்ட நீட்டா பாய்க்கிற?
ஹலோ, யாரது? என்ன பண்ணிட்டு இருக்க? பாலத்து கட்ட மேல நின்னுகிட்டு கீழே விழுந்து தொலைக்கிறாங்க.
கோ மேன், நான் தற்கொலை பண்ணிக்க போறேன். சூசைட்.
அட பாவமே, என்ன ஆச்சு?
என் பொண்டாட்டி, my wife, எவன் கூடவோ ஓடி போயிட்டா.
நிஜமாவானே?
Yes yes.
இந்த நிலைமையில யாருக்குமே தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு தாங்க மனசு வரும்.
பிரதர், என்ன தடுக்கூடாது.
நான் தடுக்கலண்ணே.
No convince, no advice. என் மனசு மாத்திராதீங்க.
நிச்சயமா நான் உங்க மனசை மாத்த மாட்டேனே. தண்ணியில விழுந்து சாக போற உங்களுக்கு கையில வாட்ச் எதுக்கு என்ன?
இது water proof watch man.
நம்புறேனே. என் மாதிரி ஒரு உதவாக்கரைக்கு கொடுத்து உதவி பண்ணலாமே.
எஸ், வாட்ச் எதுக்கு?
என் கையில கட்டலாம்ல.
Take it.
அண்ணா, என் வாழ்நாள் பூரா இந்த மணிக்கட்டு உங்க பேரை ஜபிச்சுக்கிட்டே இருக்குண்ணா.
பிரதர், நான் வரட்டுமா?
அண்ணா, தங்கச்சைனா இது எதுக்கு? மீன் சாப்பிடவா?
எஸ், செயின் எதுக்கு? Take it.
நீங்க நல்லா இருக்கணும்னா
இத பாரு மோதிரம், யாருக்கு லாபம்?
எனக்கு தான் லாபம்.
Take it.
அண்ணே, உங்களுக்கு தங்கமான மனசு. உங்க பேர் என்னண்ணே?
Sugar cane 1000, கரும்பு 1000.
புரியலையே. 1000 கரும்பு, அதான் இவ்வளவு இனிமையா இருக்கீங்க. அண்ணே, உங்களுக்கு நேரமாகல.
நான் தப்பால் குதிக்கட்டுமா?
நான் வேணா 1 2 3 என்றேன்.
No, 1 2 3 English.
ஓ தெரியுமே, சொல்றேன். 1. இது பாக்கெட்ல ஒரு 5 10 வச்சிருக்க மாட்டீங்களா? வீணா நனைஞ்சு போயிருமே.
Yes, take it.
தம்பி, நீ தைரியமா இருப்ப.
2.
நோ, மறுபடியும் ஒன்ல இருந்து சொல்லு பிரதர்.
சரி, 1 2 3. ஐயோ, என்னண்ணே அந்த இடத்துல போதுமான ஆழம் இல்லையா?
நான் சூசைட் பண்ணிக்கிறது காடுக்கே இஷ்டம் இல்ல.
காலை வாரி விட்டுறாங்கண்ணே, மனசு கினச மாத்திக்காதீங்க. பக்கத்திலே ரயில்வே லைன் இருக்கு.
இல்ல பிரதர், தற்கொலை பண்ணிக்கிறது எவ்வளவு பெரிய குளத்தனம்னு இப்பதான் புரியுது.
சேச்சே, அது கோழைங்க சொன்னது. தற்கொலை பண்ணிக்கிறது எவ்வளவு வீரம் தெரியுமா? நீங்க வேற இடம் பாருங்க, நான் வரேன்.
இல்ல, நான் மனசு மாத்திக்கிட்டேன். வாட்சி செயின் மூலம்ல திருப்பி கொடுத்து போட. டேய், சொன்னா கேளு, நான் எங்க போனாலும் விட மாட்டேன். நான் எவனுக்கு எவன்டா. டேய்
Ladies, gentlemen and countrymen, I stand before you on behalf of God. We see everywhere communal clashes, many people get killed, many people are rendered homeless. God is terribly worried. So he sent me to you. My countrymen, it is your duty to help those in distress. So contribute liberally and earn the blessings of God through me. Poor God wants money to save.
டேப்ப வச்சு ஏமாத்திருக்காயா? ஆமாயா.
டேய் பல்லா, வாட்சி செயின் மூலம்ல திருப்பி குடுறா.
என்ன அழகு, என்ன சேப்பு, கழுத்துல தாலி இல்ல. நம்மள போய் காதலிக்கணும்னா இப்படி கண் பார்வை இல்லாதவ தான் கரெக்ட். என்னங்க நீங்க இப்படி உட்காருங்க என் சீட்ல.
இந்த நேரத்துல பஸ்ல கூட்டம் அதிகமா இருக்கும். எனக்கு இடம் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
ஞாபகம் இருக்கட்டும், என் பேரு வெள்ளையன். எப்படி இருப்பேன் நான் கேக்குறீங்க? என்னை பத்தி நானே சொல்லிக்க கூடாதுங்க. மத்தவங்க என்ன சொல்றாங்களோ அதை வேணா சொல்றேன். பேருக்கு ஏத்தாப்புல வெள்ளை வெள்ளையர்னு உரிச்ச உருளைக்கிழங்கு மாதிரி இருப்பானா.
ஆஹா,
சுருக்கமா சொன்னா எனக்கு அரவிந்த் சாமி கலரு, கமலஹாசன் அழகு, சத்யராஜ் உயரம், சரத்குமார் பாடி, ரஜினிகாந்த் ஸ்டைலு, விஜயகாந்த் மாதிரி அழகான பல்வரிசை.
இவங்கெல்லாம் யாரு?
என்னடா நைனா? டேய் ஓடாத, நில்லு, நில்றா நில்றா நில்றா.
விடியா சட்டை, விடியா
டேய், வாட்சி செயின்லாம் திருப்பி கொடு, இல்ல பீஸ் பீஸா கிழிச்சிருவேன்.
சட்டையை கிழிச்சிருவேங்கிறியா?
உன் பேஸ்மேன் மூஞ்சி கிழிச்சிருவேன். நான்
அதை எல்லாத்தையும் வித்துட்டேன்யா.
I kill you, கொன்னுருவேன். Don't like.
சத்தியமா சொல்றேன், அதை 10,000க்கு வித்துட்டேன்யா.
10,000 ரூபாயா? அந்த 10,000 திருப்பி குடுறா,
யோ, எங்க அப்பாவுக்கு வைத்தியம் பார்த்ததுல அந்த பணம் செலவழிஞ்சு போச்சியா.
கொன்னுருவேன்.
வேணா எங்க அப்பாவை கூட்டிட்டு போ.
உங்க அப்பா என்ன ஆடா மாடா நான் கடந்து பதிலா ஓட்டிட்டு போறதுக்கு? நீ பணம் குடுக்கல, இங்க ஒரு கொலை விழும்.
என்னையா ஈட்டிக்காரனோட சுத்த மோசமா இருக்க. என் கையில பணம் இல்ல, பேங்க்ல இருக்கியா?
அப்ப செக்கா கொடு மேன்.
சரி, இப்ப 5000 செக்கில தாரேன், மீதியே 10 நாள் கழிச்சு தாரேன்.
ஓகே ஓகே, இந்த சுகர் கேன் 1000 ஏமாத்தலாம்னு நீ கனவு காணாத. நல்லா ஞாபகம் வச்சுக்க. நீ கொடுக்க வேண்டியது 10,000, 5000 ரூபாய்க்கு செக் கொடுத்துருக்க, பேலன்ஸ் 5000.
கணக்கு கரெக்ட்ண்ணே. ரயிலே கலக்குது பாரது ஸ்டைலே, பக்கம் பா பக்கம் பாமா.
ஏண்டா 420, நீ கொடுத்த 5000 ரூபாய் செக்கு பேங்க்ல பணம் இல்லைன்னு திருப்பி வந்துருச்சு. மரியாதை பணத்தை கொடு.
அவ்வளவுதானே உனக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக ரெடியா வச்சிருக்கேன் பாரு.
ம்.
இந்தா இன்னொரு செக்கு, இதுல 5000 இருக்கு. இப்ப பேங்க்ல பணம் கொடுப்பாங்க. கணக்கு சரியா போச்சுண்ணே?
டேய், எப்படா சரியா போக?
அண்ணே, நான் உங்களுக்கு 10,000 ரூபா கொடுக்கணுமாண்ணே? முதல்ல 5000க்கு செக்கு கொடுத்துருக்கேன் நானே, இப்ப 5000க்கு கொடுத்துருக்கேன் நானே.
ஆமா
கணக்கு சரியா போச்சே?
ராஜா, முத 5000 செக் கொடுத்தியா? அது பேங்க் போச்சா? பேங்க்ல பணம் இல்லைன்னு திரும்பி வந்துருச்சா? அதுக்கு
அதுக்கு தானே இந்த செக்கு.
ஏய், என்னை வெறுப்பேத்தாத, அப்புறம் நான் குலகாரன் ஆயிடுவேன். வாட்சி செயின் மோதிரம்லாம் 10,000 ரூபாய்க்கு வித்தியா?
ஆமாண்ணே ஆமாண்ணே, அதுக்கு தான் முதல்ல 5000க்கு செக்கு கொடுத்தனா, இப்ப 5000க்கு செக்கு கொடுத்துருக்கேனா, கணக்கு சரியா போச்சுண்ணே.
எனக்கு 10,000 ரூபாய் கொடுக்கணுமா? அந்த செக் தான் ரிட்டர்ன் ஆகி வந்துருச்சேன். அதுக்கு
அதுக்கு பதிலா தானே இந்த செக்கு.
அப்ப பாக்கி?
ஏது பாக்கி?
ஐயோ ராமா,
பதட்டப்படாதனே, உனக்கு புரிய முடியாத விவரம் சொல்றேன் பாரு.
நீ விவரம் எல்லாம் சொல்ல வேணாம், குழப்பிடுவேன். நீ இப்படி ஏமாத்தம் செஞ்சுதான் பக்கத்து விட்டு மயில்சாமியை கூட்டி வந்திருக்கேன். டேய் மயில்சாமி,
வரட்டும், அவர்கிட்ட நியாயத்தை கேட்போம்.
என்னங்க பஞ்சாயத்து?
எனக்கு இவன் 10,000 ரூபாய் கொடுக்கணும்.
முதல்ல இருந்து வா.
வாட்சி செயின் மோதிரம்லாம் கொடுத்தனா?
உன் பொண்டாட்டி ஓடி போனதுல இருந்து வா.
அண்ணே, உங்க பொண்டாட்டி ஓடி போயிருச்சா? பக்கத்து வீட்டுல இருக்கேன், எங்கிட்ட சொல்லவே இல்லையே.
ஆமா, என் பொண்டாட்டி ஓடி போயிட்டாயா. நான் சூசைட் பண்ண போனேன். அப்ப அந்த பாஸ்டர் வந்தான்.
யாரோட ஓடி போனா? இந்த சகப்பா ஒரு பையன் குறுக்க நடக்க வந்து போயிட்டு இருந்தானே, அவங்களோட வா.
மேல கேடியா, அதுவா முக்கியம்.
ஓடி போய் எத்தனை நாள் ஆச்சு?
சாக போறதான் போறாரு, நகை நட்டெல்லாம் எதுக்கு நீ என்கிட்ட கழட்டி கொடுத்துட்டு போனாரு.
அப்புறம் ஏன் சாகல?
அது அவர்கிட்ட கேளு.
ஏனே சாகல?
மனசு மாறி போச்சியா?
அது ஏன் தப்பா? தப்பு.
டேய் பேச்ச மாத்தாத. நகையெல்லாம் திருப்பி கேட்டேன்.
ஆமாண்ணே
நீ 10,000 ரூபாய் தாரம்ன.
ஆமா,
முதல்ல 5000 ரூபாய் செக்கு கொடுத்த.
மீதி 5000க்கு தானே இது.
இந்த செக்கு தான் திருப்பி வந்துருச்சேடா.
அப்ப இந்த செக் எதுக்குங்கிற?
திரும்பி வந்த செக்குக்கு பதிலா நான் கொடுத்த செக்.
அண்ணே, கணக்கு சரியா போச்சுண்ணே.
என்னையா கணக்கு சரியா போச்சு, குழப்புறீங்க.
இந்த முதல்ல இருந்து வா.
நீ 10,000 ரூபாய் கொடுக்கணுமா?
உன் பொண்டாட்டி ஓடி போனதுல இருந்து வா.
கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சீங்களே, அப்பவே நினைச்ச ஓடிடுவான்னு.
ஆமையா, என் பொண்டாட்டி ஓடி போயிட்டாயா. நான் சூசைட் பண்ண போனேன். என் செயின் மோதிரம்லாம் ஏமாத்தி எடுத்துக்கிட்டான். 10,000 ரூபாய் கொடுக்கணும். 5,000 ரூபாய் கொடுத்துருக்கான். மீதி 5,000 ரூபாய் எங்கன்னு கேளியா?
அதானே இது
என்கிட்ட வேலையை காமிக்கிறியா? எவன்கிட்ட கத்துக்கிட்ட? எவன்கிட்ட நான் கத்துக்கிட்ட அப்படி ஏமாத்த?
உங்ககிட்ட தானே.
அதான் பேங்க்ல பணம் இல்லைன்னு செக் ரிட்டர்ன் ஆகி வந்துருச்சுடா.
அதுக்கு பதிலா தானே இந்த செக்கு.
ஐயோ, பேங்க்ல பணம் இல்லையே.
பேங்க்லயே பணம் இல்லைன்னா இவர் என்னங்க பண்ணுவாரு? இருக்கிறப்ப போய் கேளுங்க.
கரெக்ட்.
குருவா, இவனை போய் நான் பஞ்சாயத்து கூட்டி வந்தனே.
ஓடி போனவங்க பொண்டாட்டி இருக்காளே.
ஓடி போன ஏன் பொண்டாட்டிய பத்தி உனக்கு என்னடா கவலை?
இருக்கே, அவ என்கிட்ட கை மாத்தா 10,000 பணம் வாங்கியிருக்காளே.
இந்த ஓடி போனவங்க நீ நானே அடைக்கிறேன்.
அடப்பாவுமே, குருட்டு பொண்ணா இவ. பொண்டாட்டி சேப்பாவும் இருக்கணும், நம்மளை விட்டு ஓடாம இருக்கணும். அப்படின்னா இந்த மாதிரி கண் பார்வை இல்லாத பொண்ணு தான் நமக்கு லாய்க்கு. நம்ம லக்கையும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே. அதுல என்ன போட்டிருக்குன்னு நான் பார்த்து சொல்லட்டுங்களா?
ஆ சரி, பார்த்து சொல்லுங்க.
ஒரு அழகான ஆம்பளை சந்திக்க போறீங்கன்னு போட்டிருக்கு.
வெயிட் என்ன போட்டிருக்கு?
50 கிலோ.
அட, 3 மாசமா நானும் எடை பாக்குறேன், அதே வெயிட் தாங்க வருது.
இனிமே எடை கூடிருங்க.
எப்படி?
அழகு ஆம்பளை சந்திச்சிட்டீங்களே. என் பேரு சுகர்கேன் தௌசண்ட், கரும்பாயிரம்.
ஆ, ஓ, நான் அனுபமா.
நீங்க எப்பவும் தனியா தான் வருவீங்களா?
ஆமா, பார்வை இல்லைங்கிற நினைப்பு எனக்கு எப்பவுமே இருந்ததில்ல.
அப்படியா?
ம்,
நான் யார மாதிரி இருப்பேன்னு சொல்ல முடியுமா?
நீங்களே சொல்லிடுங்களேன்.
சார்லஸ் இளவரசு மாதிரியா இருப்பேன்.
சார்லஸ் இளவரசரா? உள்ளூர் பிரமுகரா சொல்லுங்களேன்.
ராஜீவ் காந்தி, சின்ன வயசு ராஜீவ் காந்தி.
யாரு?
நான் தான் சுகர்கேன் தௌசண்ட்.
நீங்களா? எப்போ வந்தீங்க?
இப்ப தாங்க வந்தேன், என் சொந்த கார்ல வந்தேன். கேக்குதா?
ஆ,
நான் சுகர்கேன் தௌசண்ட், என் காரு மாறி தௌசண்ட். அதுல கூட மேட்சிங் பாப்பங்க. இப்ப பாருங்க, நான் வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கேனா, அதுதான் என் காரு கூட வெள்ளை கலர்.
நீங்க என்ன செல்ஃப் டிரைவிங்கா?
எஸ் எஸ், செல்ஃப் டிரைவிங் தான் பிடிக்கும்.
ம், வேற என்ன பிடிக்கும்?
உங்களை மாதிரி மியூசிக்கும் பிடிக்கும்.
ஓ,
சங்கீதம்னா எனக்கு உயிருங்க. எங்க பரம்பரையிலே வருது.
அப்படியா?
தண்டபாணி தேசிகர் இருக்காரு, அவர் எங்க கொள்ளு தாத்தாங்க. முசிறி சுப்பிரமணிய ஐயர்ல, அவர் எங்க மாமாவுக்கு தாத்தா. ஜேசஸ் இருக்காரு, என் சொந்த கசினுக்கு சகல. நாகூர் அனிபால் இல்லைங்க, அவர் எங்க பெரியப்பாவுக்கு மச்சினங்க. நான் ஏதாவது தவறா சொல்லிட்டேனா?
நாமகிரிப்பேட்டை
அதான் என் சொந்த ஊரு. என் குரல் இருக்கே, டிஎம் சவுந்தரராஜன் மாதிரி இருக்கும்.
டிஎம்எஸ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒரு பாட்டு பாடுங்களேன்.
இப்பவா நான் சிஎம் பார்க்க கோட்டைக்கு போயிட்டு இருக்கேன்.
ம்.
இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாமே. என் டிரைவர் வேற அனாவசியமா காத்துக்கிட்டு இருப்பான்.
ஆஹா, அட பாவி, ஏன் ஆளுக்கே குறி வைக்கிறியா நீ?
நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும்.
ஏன் பாட்டு நிறுத்திட்டீங்க?
இந்த பாட்டை பாடும்போதெல்லாம் நான் உணர்ச்சி வசப்பட்டு தொண்டை அடைச்சுக்கும், மேல பாட முடியாது.
அது எப்படிங்க உங்களுக்கும் அவருக்கும் ஒரே குரலா இருக்கு?
அவர்னா அவர் யாரு?
அவரும் நல்ல நண்பர் தான். பேரு சுகர் கேன் தௌசண்ட்.
யாரு அவனா? அந்த பலாக்கா தலையன், பரங்கிக்காவுக்கு கையும் காலும் முளைச்ச மாதிரி இருப்பானே அந்த மொட்டை தலையனா? ஐயோ, அவனை நெருங்க விடாதீங்க. அவன் கிட்ட நின்னாலே அவன் கருப்பு காத்துலயே வந்து உங்க மேல ஒட்டிக்கும். யாரோ கோபமா டெலிபோன் பண்றாங்க போல இருக்கு. ஐயா, நான் வெள்ளையன் பேசுறேன்.
நான் தான் கரும்பாயிரம். ஏன்டா ராஸ்கல் தீவட்டி
யாரடா தீவட்டி? பல்ல கலட்டிடுவேன்.
என் வழியில வந்து வந்து கிராஸ் பண்ற, உன்னை ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன். வாடா
வெள்ளையன்
போடா.
ஏண்டா பழக்கத்தலை நானு
100 வாட்டி சொல்லுவேன்டா, பலாக்கா தலையன் பலாக்கா தலையன் பலாக்கா தலையன். பெரிய மன்மதனா நீ?
யாரடா சொல்ற?
வேற யார? உன்னை தாண்டா முண்டம்.
வத்த கேக்குது உனக்கு.
இது வேற விவகாரங்க.
என்னடா விவகாரம்? வாலாட்டாத என்கிட்ட.
You son of a bitch.
இந்த இங்கிலீஷ் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
வாடாங்க ராஸ்கல்.
நீ வாடா இங்க.
நான் செட்டப் பண்ற பொண்ண நீ செட்டப் பண்ணலான்னு பாக்குறியா?
டெலிபோன்ல யாரா?
அரக்கு இருக்கு ஒரு முட்டாளுங்க. ஏண்டா பேமானி, உனக்கு தான் காதல் வருமா? ஏன் எனக்கு காதல் வராதா?
ஏ சீ, ஓ மூஞ்சிய பார்த்து எவ்வளவு பண்ணுவான் பொறுக்கி.
எது நீ பொறுக்கி, உன் குடும்பமே பொறுக்கி.
செருப்படி கேக்குதா?
சீ போட புண்ணாக்கு.
ஏய் ராஸ்கல்,
மாட்டிக்கிட்டேங்க போன்ல ஒரு மரமண்டை கிட்ட.
யார மரமண்ட? தேங்க விடையா?
உன் சீட்டு கிழிஞ்சதுடா.
நீ என்னடா கிழிக்கிறது? நானே கிழிப்பேன். மாஸ்டர் நீங்க தப்பா.
நீ யாரு என் சீட்டு கிழிக்கிறதுக்குன்னு கேக்குறியா? நாளையில இருந்து உனக்கு வேலை இல்லை.
மாஸ்டர், நான் அவனை தான் சொன்னேன்.
நான் தானே அப்படி சொன்னேன் முண்டம்.
நான் அப்ப அவனை சொல்லலையா? இவங்கிட்ட சொல்ல வேண்டியதெல்லாம் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், உங்ககிட்ட சொல்ல வேண்டியதெல்லாம் இவங்கிட்ட சொல்லியிருக்கேன். மாஸ்டர் என்ன மன்னிச்சிருங்க மாஸ்டர்.
ஐயா ஐயா,
யாரு? உங்களுக்கு என்ன வேணும்?
கரும்பாயிரம் கேக்குறாரா?
நான் தான் கரும்பாயிரம், சுகர் கேன் தௌசண்ட்.
போட போட புண்ணாக்கு, என்ன விளையாடுறியா?
இந்தாமா, என் வீட்டுக்கு வந்து நீ தான் விளையாடுற. நான் தான் கரும்பாயிரம்.
C C C. அதுக்கு எவ்வளவு ஏமாந்த வருவா, அவ கையில போய் சொல்லு. கரும்பாயிரையா செக்கச்செவேல்னு சின்ன வயசு ராஜீவ்காந்தி மாதிரி இருப்பாராம், தெரிஞ்சுக்கோ. அம்மா சொல்லிக்கிறாங்க. உன்னை பார்த்தா கறி முட்டை கணக்காக்குதே. டா, எனக்கு ஓர ஒரு காது ரெண்டு ரெண்டு தபா குத்திக்குது. ஆ
என்னம்மா வார்த்தை தடிக்குது, மரியாதை பேசு.
சி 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 சி, கையை கீழே போடுறான். என் வீட்டுக்காரனே நான் அப்படித்தான் பேசி நிற்பேன். நீ என்ன பிஷாட்ட பேமானி? உன்னாண்டு எனக்கு என்ன பேச்சு? ஐயா வந்தா சொல்லு, அனுபவமா அனுப்பிச்சு வச்சாங்கன்னு.
என்ன சொன்னாங்க?
அவங்களுக்கு கண்ண ஆபரேஷன் பண்ணி பார்வை வந்துருச்சுன்னு சொல்லு.
ஆ, பார்வை வந்துருச்சா?
உனக்கு என்னடா சாக்காக்குது? சி சி, கைய கீழே போடு. ஐயா கேட்டா எம்மா சந்தோஷப்படுவாரு.
என்னையா என்ன பாக்குறீங்க?
ஐயா, கிணத்துல எவ்வளவு ஆழம் இருக்கும்?
அது இருக்கியா 30-40 அடி. எதுக்கியா கேக்குற?
நான் தற்கொலை பண்ணிக்க போறேன்.
அடப்பாவி, அப்புறம் எதுக்கியா கையில வாட்சி என்கிட்ட குடுக்கலாம்ல?
நான் வாட்சி சாக போறேன்.
பூங்காற்று புதிதானது, புது வாழ்வு.
போட.
போடன்னு சொல்றல. என்னடா பொம்பளை முறைச்சு முறைச்சு பாத்துட்டு இருக்க?
மூன்றாம் பிறை கமலஹாசன் மாதிரி.
ஆமா, பெரிய கமலஹாசன் இவரு. ராஸ்கல்.